ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியிலிருந்து வந்து எல்லையோர கிராமத்தில் இருந்தாலும் கூட தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு தேவைப்படுகிறதோ, அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் ஓடி சென்று செய்து கொடுத்து கொண்டிருக்கிற அருமை சகோதரி, வானம் போன்ற பரந்த மனதும் கொண்ட வானம் அறக்கட்டளையினுடைய அருமை சகோதரி அன்னபுஷ்பம் அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்று.
இங்கு அமர்ந்திருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் எனது மாணவர் செல்வங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம். ஐயா அப்துல் கலாம் பிறந்த மாவட்டமும் நான் பிறந்த மாவட்டமும் ஒரே மாவட்டம். இதில் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் சொல்கிறது எல்லாமே இவங்க சொல்லித்தே உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத நான் நம்ப மாட்டேன். ஏன்னா எங்களை விட நாங்கள் சில விஷயங்கள் நாங்கள் சொல்லுவோம், அதோட பல விஷயங்கள் என் பிள்ளைய புரிஞ்சு வச்சுருக்காங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு பட்டன் ஃபோனில் நாங்கள் பயன்படுத்தினா இன்றைக்கி வந்து டச் ஃபோன் வந்திருக்குது. இதில் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா வந்து யாரை தேடி போவோம்? உங்களை மாதிரி மாணவர்களை தான் தேடி போவோம். தம்பி இது என்னென்னு பாருங்கப்பா, பாப்பா இது என்னென்னு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபோனை பிரித்து அழக்கா வச்சு திரும்ப மாட்டி அதை பயன்படுத்தக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இவ்வளோ திறமை உள்ளவங்க சும்மா ஒரு மண்ணை தோண்டி ஒரு கன்றை நட்டு வச்சு வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை உங்களுக்கு, உங்களால் முடியும். உண்மையா இல்லையா? உண்மைதானே, உங்களால் முடியும். ஆனால் நீங்கள் ரொம்ப சோர்வாக இருக்கீங்க. அந்த ஒரு சின்ன ஒரு என் வீட்டில் நடந்த ஒரு கதை வந்து, அப்துல் கலாம் ஐயா இறந்துட்டாரு அன்னைக்குன்னு வந்து ரொம்ப சோகத்தில் நானே அழுதுட்டு இருக்கேன், என்னால் தாங்கலை. அப்போ வந்து சரி அவர் நினைவாக ஒரு மரத்தை வச்சிருன்னு சொல்லிட்டு புங்க மரம் வாங்கிட்டு வந்து நட்டு வைக்கிறக்கா அப்பா அந்த கொஞ்சம் காலம் குழி வெட்டி கொடுங்க நான் வைக்கணும் அப்படின்னு எங்கள் அப்பாட்ட கேட்குறேன். இப்போ எங்கள் அப்பா சொல்லுவாங்க, அதெல்லாம் வைக்காதம்மா, அதெல்லாம் உருப்படாது, அதெல்லாம் தலையாது அப்படின்னு சொன்னாங்க. நான் கண்டு வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ சொன்னால் ரொம்ப சந்தோஷம். இது வந்து எங்கள் அப்பாவுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அந்த மரம் எங்கள் அப்பா அப்படி சொன்னதால் மரம் வளரும் அப்படிங்கிற மாதிரி அந்த மரத்தை வச்சு இன்னைக்கு வந்து இப்போ ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா, ஆத்தாடி இந்த மரம் இல்லைன்னா மனுஷன் செத்து போவான் போல இருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு காடு மாதிரி வளர்ந்துருச்சு அந்த புங்க மரம். எங்கள் அப்பா அன்னைக்கு வைக்க வேணாம் சொன்னதில் எங்கள் அப்பா அன்னைக்கு கட்டில் போட்டு படுக்கிறவங்க. அந்த அளவுக்கு அதை சுற்றி அதுக்கு பின்னாடி கொஞ்சம் ஒரு 10 மரம் வைக்கிற மாதிரி வேலி அமைச்சு கொடுத்தாங்க எங்கள் அப்பா. ஏன்னா அந்த மரத்தோட பலன் தெரியுது. அந்த மாதிரி நீங்களும் உங்களால் முடியும். கண்டிப்பாக வீட்டில் நம்ம வீட்டை சுற்றியே நீங்கள் மரம் வச்சாலே போதும், நீங்கள் எங்கேயும் போக தேவையில்லை. நம்ம வீட்டை சுற்றி நம்ம பழ மரம், நம்ம பயன் தர மரம் எல்லாமே நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம். அதுவே போதும். அதுவே நமக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணிக்கு மழை பெஞ்சாத்தே ஒரு நம்ம வெட்டின கிணறுலையும் தண்ணி ஊறும். அப்போ ஒரு மரத்தினால தான் இவ்வளவு இது நமக்கு பயன் இருக்குங்கிறத உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.